அனைவருக்கும் வணக்கம். தன்னையும் தன் குடும்பத்தையும் பாதுகாக்கும் சில மாந்திரீக பரிகாரங்கள், மேலும் மாந்திரீக பாடங்களும் பதிவிடத் தாங்கள் ஆதரவு தரவும். மறைக்கப்பட்ட பாடங்கள் உங்களுக்கு இப்பயிற்சியின் ஊடாக வழங்கப்படும். ஆகையால் சப்ஸ்கிரைப் செய்யவும். சரி, இனி பாடத்துக்குள் செல்லுவோம். செல்வ வளம் பெருக வியாழக்கிழமை குபேர பூஜை செய்யுங்கள். செல்வச் செழிப்புக்கு அதிபதியானவர் குபேரர். மிகப்பெரிய சிவபக்தரான இவர் தன்னுடைய அளவில்லாத சிவபக்தியால் வடதிசைக்கு அதிபதியாக இருக்கும் வரத்தை பெற்றார். சிவபெருமானின் வடிவமான சொர்ண பைரவர் குபேரனுக்கு செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொதடுத்தார். மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற்ற இவர் செல்வத்தை பெருக செய்யக்கூடியவர். குபேரரின் அருள் இருந்தால் நம்முடைய வீட்டிலும் செல்வம் செழிக்கும். குபேரனின் அருளை பெறுவதற்கு வீட்டிலேயே சில எளிய வழிபாடுகளை செய்யலாம். குபேரருக்குரிய வியாழக்கிழமையில் இந்த வழிபாட்டினை செய்வது மிகவும் சிறப்பானது. குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், பணத்தடைகள் நீங்கி செல்வ செழிப்பு உயர மகாலட்சுமி வழிபாடு செய்வது போல செல்வ கடவுளாக இருக்கும் குபேரனையும் வழிபடுவது வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் ஒரு முக்கிய வழிபாடு ஆகும். குடும்பத்தில் இருக்கும் வறுமை நீங்க, பொருளாதார ரீதியான பிரச்சனைகளுக்கு மற்றும் வீட்டில் தனதானியத்திற்கு பஞ்சமில்லாமல் இருக்க வியாழனில் குபேர வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனைக் கொடுக்கும். வழிபடும் முறை: குபேர விளக்கிற்கும் அதை வைக்கும் தட்டிற்கும் ஒற்றைப்படையில் மஞ்சள் குங்குமப் பொட்டு வைக்க வேண்டும். பிறகு தட்டில் சிறிதளவு பச்சரிசியை பரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் வீட்டில் எப்போதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் குபேரன் படத்தை வைத்து வாசனை மலர், வெள்ளி நாணயம் ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். குபேருக்கு மிகவும் விருப்பமான உணவு இனிப்பு மற்றும் ஊறுகாய் என்பதால் ஏதேனும் இனிப்பு நைவேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குபேர செல்வத்தின் அதிபதியாக விளங்குகிறார். அவரை நாம் வணங்கி வர அவரின் அருள் கிடைத்து வாழ்வில் வளம் பெறலாம். அவரின் அருள் பெற குபேரர் விளக்கில் தீபம் ஏற்ற சரியான தினமாக வியாழக்கிழமை பார்க்கப்படுகின்றது. அன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு ஆறு முப்பது மணிக்குள் இந்த குபேர விளக்கை ஏற்றி பூஜை செய்வது வரவும். அப்படி இந்த விளக்கை ஏற்றும் போது ஓம் ஸ்ரீமகாலட்சுமி குபேராய நம்ஹ என்ற மந்திரத்தை மனதில் உச்சரித்தபடியே விளக்கை ஏற்ற வேண்டும். இதேபோல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள் இந்த பூஜையை செய்வது சிறப்பை தரும். இந்த விளக்கு வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்தால் செல்வம் பெருகும், கடன் தீரும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும்.
வீட்டில் செல்வ செழிப்பு பெருகிக்கொண்டே செல்லும். குபேர விளக்கு கிடைக்கவில்லை என்றால் அகல் விளக்கிலும் விளக்கை ஏற்றலாம்.
அடுத்து நான் படத்தில் காட்டியுள்ளது போல் ஒரு பச்சை நிற காகிதத்தில் மூன்றுக்கு மூன்று அளவில் இந்த குபேரனின் ஜாதகத்தை வரையவும். அதுபோல உங்கள் ஜாதகத்தையும் வேறு ஒரு காகிதத்தில் வரையவும். நீலமல்லது பச்சை நிறபேனாவை பயன்படுத்தி வரையவும். நீங்கள் பிறந்த திகதியின் கூட்டுத்தொகை கொண்ட இலக்கத்தில் வரும் ஒரே மாதிரியான மூன்று எண் உள்ள ரூபாய் நோட்டு ஒன்று வைத்துக் கொள்ளவும். உதாரணத்துக்கு நீங்கள் இருபத்திரண்டாம் திகதில் பிறந்து இருந்தால் கூட்டுத்தொகை நான்கு. இந்த நான்கு ரூபாய் நோட்டில் நாநூற்று நாற்பத்தி நான்கு என்று இருக்க வேண்டும். ஒரு தட்டில் முதலில் குபேர ஜாதகத்தை வைக்கவும். பின் அந்த ஜாதகத்தின் கீழ் உங்கள் ஜாதகத்தை வைக்கவும். இரண்டு ஜாதகத்துக்கும் படும்படியாக அந்த ரூபாய் நோட்டை வைக்கவும். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் அந்த விளக்கை பார்த்து படத்தில் காட்டியுள்ள மந்திரத்தை கூறிக்கொண்டே அந்த ரூபாய் நோட்டின் மீது ஒரு கல்கண்டை போடவும். அதுபோல நூற்று எட்டு தடவை மந்திரம் சொல்லி நூற்று எட்டு கல்கண்டை போட வேண்டும். ஒவ்வொரு முறையும் மந்திரம் சொல்லும் போது ஒவ்வொரு கல்கண்டை ரூபா நோட்டின் மீது போடவும். இந்த வியாழன் தொடங்கி அடுத்த வியாழன் முடிக்க வேண்டும். மறுநாள் வெள்ளிக்கிழமை இந்த கல்கண்டை சிவன் கோவிலுக்கு எடுத்து சென்று கோபுர தரிசனம் செய்து கோவில் வெளியே இருக்கும் வில்வ மரங்களின் அடியில் போட்டுவிடவும். பின் கோவில் உள்ளே சென்று நந்தி பகவானை வணங்கி சிவபெருமானிடம் வேண்டி வரவும். இந்த ஜாதகம் இரண்டையும் ரூபாயையும் ஒன்றாக எடுத்து உங்கள் பீரோவில் அல்லது உங்கள் பணப்பையில் வைத்துக் கொள்ளவும். இதனால் உங்கள் வீட்டில் செல்வத் தயதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் இருக்கும் வறுமை நீங்கி பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் நீங்கும். இதை ஒரு முறை செய்து பாருங்கள், நீங்களே வியந்து போவீர்கள். குபேர மந்திரம். ஓம் யக்ஷாய குபேராய வைரவணாய தன்யாதிபதே தன தானிய சம்ரித்திம் மே தேஹி தாபய ஸ்வாஹா. இந்த மந்திரம் சிவபெருமானால் ராவணனுக்கு அருளப்பட்ட மந்திரமாகும். கடுமையான வறுமையில் வாடுபவர்கள் இந்த மந்திரத்தை முறைப்படி சொன்னால் பணக்காரனாகலாம் என்று சிவபெருமான் கூறியுள்ளார். நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை தரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நவராத்திரி தொடங்கியுள்ளதால் மாந்திரீக பாடம் மட்டும் அல்லாமல் வாக்குபலிதத்துக்கு சரஸ்வதி பூஜை முக்கியம். ஆகையால் அடுத்த பாடம் சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பூஜை முடிந்ததும் நவகிரக பூஜை அடுத்து வரும். சரஸ்வதி பூஜைக்கு ஒரு சரஸ்வதி சிலை கட்டாயம் தேவை. அடுத்து ஒரு பெக்கெட் சுத்தமான திருநீர் தேவை. இவை இரண்டையும் வாங்கி வைத்துக் கொள்ளவும். நன்றி.